கணவரின் கிட்னியை விற்ற மனைவி காதலனுடன் மாயமான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது, விவரம் என்ன பார்க்கலாம். மேற்கு வங்க மாநிலம் ஹவுரா மாவட்டத்தில் உள்ள சங்க்ரைலை சேர்ந்த பெண் ஒருவர் தனது மகளின் கல்வி மற்றும் திருமணத்திற்காக பணம் சேமிக்க வேண்டும் என கணவரின் கிட்னியை விற்க வற்புறுத்தியுள்ளார். கணவரின் கிட்னியை 10 லட்சம் ரூபாய்க்கு விற்குமாறு அவருக்கு மனைவி மிகுந்த அழுத்தத்தை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. மனைவியின் தொடர்ச்சியான வற்புறுத்தலுக்கு பிறகு கணவர் தனது கிட்னியை விற்க ஒப்புக்கொண்டுள்ளார். ஒரு வருடத்திற்கு மேலாக காத்திருந்த நிலையில் 3 மாதங்களுக்கு முன்புதான் உறுப்பு வாங்குவோரை கண்டுபிடித்துள்ளனர். கிட்னியை விற்பதன் மூலம் கிடைக்கும் பணத்தை வைத்து குடும்பத்தின் பொருளாதார நிலையை மேம்படுத்தி விடலாம் என்று அந்த நபர் தனது கிட்னியை விற்றுள்ளார். தனது உறுப்பு தானத்தின் மூலம் சம்பாதித்த பணத்தை எதிர்காலத்தில் தனது மகளின் திருமணத்திற்கு பயன்படுத்தலாம் என்று எண்ணிய அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. கணவரை இவ்வாறு வற்புறுத்தி உறுப்பை தானம் செய்ய வைத்ததற்கு பின்னால் மனைவி வேறு ஒரு திட்டத்தை போட்டுள்ளார். அதன்படி அவரது மனைவி தனது எதிர்காலத்தை பாரக்பூரை சேர்ந்த மற்றொரு நபருடன் திட்டமிட்டுள்ளார். ஓவியரான அந்த நபர் ஃபேஸ்புக் மூலமாக அந்த பெண்ணுக்கு அறிமுகமாகி நாளடைவில் இருவரும் காதலில் விழுந்துள்ளனர். இதற்காகவே திட்டமிட்டு கணவரை கிட்னியை விற்க செய்துள்ளார் அந்த பெண். அதன் மூலம் கிடைத்த 10 லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு தனது காதலனுடன் சென்றுள்ளார் அந்த பெண். இது குறித்து கணவர் போலீசில் புகார் அளிக்கவே இருவரையும் காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். 1994ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் மனித உறுப்புகள் விற்பனை செய்வது சட்டவிரோதமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் கணவரின் கிட்னியை விற்று காதலனுடன் மாயமான பெண்ணின் இந்த செயல் இணையத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது.